மார்கழி பனி நாளில் மங்கையர் இளந்தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கண்ணதாசன் பாட்டு தான் ஞாபகம் வருது. இது நல்ல டீப் வின்டர், மார்கழி போய் தை வந்துருச்சு, இருந்தாலும் அபுதாபி குளிர்கிறது. ஸோ இதுக்கு வந்து வின்டர் ரெசிப்ஸ் நிறைய ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏற்கனவே பண்ணதும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஷார்ட்ஸாக இனிமேல் பார்க்கலாம். ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ், பிஎம்ஸ் கிச்சனிலிருந்து. நன்றி, வணக்கம். பல ரெசிபின்னு சொல்லிட்டோமா, அமாவாசைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு பாகற்காய் பிட்லை. எல்லா டீட்டெயில் ரெசிபியும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அண்டு சூப்பராக ஒரு அவரைக்காய் கறி. இங்கே அந்த பாப்படின்னு சொல்லுவாங்க. வெஜிடபிள் ஷாப்ஸில் வாங்கினீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நார் சத்து மிகுந்தது, ஹார்ட்டுக்கு ஃபைபர் ரிச் கண்டென்ட் உள்ள வெஜிடபிள் இது அவரைக்காய். ஸோ நீங்கள் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு டைஜஷனுக்கு, அதுக்கப்புறம் ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். குவிக் மோடில் நம்ம சமைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அவரைக்காய் சீசன் இது, தை மாதம். பொடி பொடியாக நறுக்கி ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு இதை நல்லா அலசி போட்டு நல்லா வெந்த உடனே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டு இறக்கி கொஞ்சம் ரைஸு நிறைய வெஜிடபிள் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வின்டருக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குட் மார்னிங், காலை வணக்கம். அப்படியே இன்றைக்கி தை அமாவாசை சமையல் ஆரம்பிச்சிடலாம். இது பனிக்காலமாக குளிர்காலமாக இருக்கிறதுனால நேற்று நம்ம போட்ட மாதிரி ஸ்டார்டிங்கில் it's going to be a சுட சுட சாப்பாடு. So good morning from Abu Dhabi. And இந்த maple mauve rose colour flower is blooming. இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஒன்று ஒரே செடி தான் பூக்குது. அது என்ன டிசிப்ளின்னு தெரியல. ஓகே, வணக்கம். நம்ம சொன்னது போல் இன்னைக்கு தை அமாவாசை ஒரு vlog குவிக்காக பார்க்க போகிறோம். எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன் சேனலில். ஸோ வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சமையலை மட்டும் நான் போடுறேன். டீட்டெயில்டு ரெசிபிக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கட்டாயம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். இப்போ பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நான் தாம்பரம் நாயுடு ஹால் வாசலில் ஒரு கட்ட வண்டியில் ஒரு லேடி வச்சுருந்தாங்க, வாங்கினேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இது இங்கே வந்து இது மார்க்கெட்டில் ரொம்ப ஹை ரேட்டு சூப்பர் மார்க்கெட் ஸ்கூலில், அதுக்கப்புறம் சென்னையிலையும் பெரிய அவுட்லெட்ஸ்லன்னு நினைக்கிறேன். இது அவங்க ரொம்ப ஒரு நாமினல் ப்ரைஸுக்கு கீழே கொடுத்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு மேலே நம்ம கொடுத்துட்டோங்கிறது வேற விஷயம் சாப்பாட்டுக்கு. ஏன்னா அதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு சேரிட்டி. ஸோ இது வந்து அந்த புளி வச்சுக்கிறது, அப்புறம் கல்லுப்பு வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால ராக் சால்ட் வந்து சமையலில் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து களத்துக்கு பருப்பு, அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பு கடலை பருப்பு பாயசம் தை அமாவாசைங்கிறதுனால, அப்புறம் பார்க்கா பிட்டில் அவரைக்காய் தேங்காய் போட்டு கறி, வாழைக்காய் கல்யாண கறி எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது எப்படி பண்ணுறதுங்கிறது. நம்ம ஃபாஸ்ட்டாக சமைச்சிட்டு நம்ம வந்து அந்த அவுட்புட்டை மட்டும் வீடியோ போட்டுட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்க் தரேன், ப்ளீஸ் பாருங்கள். அவரைக்காய் நம்ம நேத்திக்கே நறுக்கும் போதே காமிச்சோம் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா இப்போ சீசன் இல்லையா, தை மாதம் அறுவடை முடிஞ்சு, ஸோ இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. யூஏஇ பொறுத்த மட்டும் டார்மோனிட்டால வந்து ஸ்லிம் ஃபிட் நைஃப் கிடைக்குது. அதை வாங்குனீங்கன்னா அப்படியே சல்லிசாக கட் பண்ணும். அடுத்த வீடியோவில் நான் அந்த நைஃப் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இப்போ கொஞ்சம் சமைக்க டைம் ஆயிடுச்சு. தை அமாவாசை சமையல், களத்துக்கு பருப்பு, ஒரு சின்ன பருப்பு ரசம், அப்புறம் பார்க்கா பிட்டில் அவரைக்காய் கறி, வாழைக்காய் கல்யாண கறி அண்ட் வந்து உங்களுக்கு பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பாயசம். இது வந்து கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஹேண்ட்லிங் வந்து கரெக்டாக பண்ணுங்க, ஏன்னா அது வந்து ஈஸியாக உடஞ்சிரும் செராமிக். ஸோ சமைச்சிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பாய். இப்போ நம்ம வீட்டில் தை அமாவாசை சமையல், களத்துக்கு பருப்பு சாதம் நெய், அதுக்கப்புறம் வந்து பார்க்கா பிட்டில் வந்து நம்ம குழம்பு வடாம்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பாருங்கள். ரசம், பருப்பு ரசம், அவரைக்காய் தேங்காய் போட்ட கறி, வாழைக்காய் கல்யாண கறி, பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பாயசம், மோர். மறுபடியும் களத்துக்கு பருப்பு, சுட சுட சாதம், நெய், அதுக்கப்புறம் வந்து பார்க்கா குழம்பு வடாம்லாம் போட்டு உங்களுக்கு பிட்டில், அதுக்கப்புறம் பருப்பு ரசம், வாழைக்காய் அவரைக்காய் தேங்காய் போட்டு கறி, வாழைக்காய் கல்யாண கறி, பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பாயசம், மோர். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப்.